Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
Arbitration objection deadline. பொதுவாக ஒரு வழக்கு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் போகணும், அதோட அப்பீல் போகணும்னு சொன்னால், இல்லை அந்த பர்டிகுலர் வழக்குக்கு நீங்கள் ஏதேனும் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறீங்க நெக்ஸ்ட் லெவல், அப்போது கண்டிப்பாக அதற்கான டெட்லைனுக்குள்ளே அந்த ப்ராசஸை வந்து நம்ம இனிஷியேட் பண்ணணும். இப்போ இதே மாதிரி ஆர்பிட்ரேஷனில் வந்து ஒரு அவார்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த அவார்டோட டெட்லைன் டைம் என்ன? ஸோ எதற்குள்ளே வந்து பண்ணணும்? Because உங்களுக்கு தெரிந்த ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் என்னைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற நாள் வந்து தெரிய வருது. அந்த நாள்ல இருந்து நம்ம டெட்லைனை ஃபாலோ பண்ணணுமா, இல்லை ஒரு நோட்டீஸ் உங்ககிட்ட இஷ்யூ ஆகுது, அஃபிஷியல் நோட்டீஸ் வருது, இதுதான் வந்து ஆர்பிட்ரேஷன் அவார்ட் பண்ண டேட், அப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த அப்ஜெக்ஷன் டே வந்து ஸ்டார்ட் ஆகுமா? ஸோ எது வந்து வேலிட்? ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து ரீச் ஆகி அதற்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னால் என்ன வந்து டெட்லைன் டைமிங், ஸோ அதில் என்ன கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பார்ட்டிஸ் இன்வால்வ்ட். ஸோ நான் கொடுத்துருக்க party detail and then respondent Union of India and others. இந்த ஆர்பிட்ரேஷன் வந்து எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இந்த சிவில் சார்ந்த வழக்குகள் வரும்போது அதில் வந்து அவுட் ஆஃப் the court சில விஷயங்களை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆர்பிட்ரேட்டரை வந்து அசைன் பண்ணி அவர் மூலியமாக ரெண்டு தரப்பினர் பார்ட்டிக்கும் என்ன வேணுன்றதை வந்து அவங்க மூலயமா முடிக்கிறது தான் இந்த ஆர்பிட்ரேஷன். அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை தான் ஷார்ட்டாக அவார்டு அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அந்த அவார்டு தான் ஒருவேளை வந்து இதுலேயும் வந்து ஸ்டேஜஸ் இருக்குது. லைக் வந்து நம்ம கோர்ட்டில் வந்து லோயர் கோர்ட், ஹையர் கோர்ட் போகிற மாதிரி உங்களுடைய லோக்கல் ஆர்பிட்ரேஷன் அண்ட் then வந்து நேஷ்னல் ஆர்பிட்ரேஷன் கமிஷனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மூமெண்ட் இருக்கும். அப்போது ஒரு அவார்டை நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ காலதாமதத்துக்குள்ளே பண்ணணும், லைக் வந்து அப்பீல் போடுற மாதிரி. அப்போ அதற்கான கைட்லைன்ஸ் தான் இது. ஸோ இந்த கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நைன்டீன் எயிட்டி செவனில் ஒரு கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டால் அவார்ட் பண்ணப்படுது. அப்போது அந்த ஒர்க்கை வந்து நைன்டீன் நைன்டி த்ரீல கம்ப்ளீஷன் பண்ணுறாங்க நம்ம மேலே கொடுத்துருக்க இந்த பார்ட்டி.
இந்த பர்டிகுலர் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து பணம் வந்து வரணும். அந்த பணம் வந்து சம் டிஸ்பியூட் ஆகுது அவங்க கொடுத்துருக்க அமௌண்ட்டில் ரெண்டு பேருக்கும் நடுவில். அதற்காக இவங்க வந்து ஆர்பிட்ரேஷனில் வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, வழக்கு போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஆர்பிட்ரேட்டரை அப்பாயிண்ட் பண்ணி ரெண்டு பேருக்கும் உள்ள பேச்சுவார்த்தைக்காக அசைன் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் ஆர்பிட்ரேட்டர் அசைன் பண்ண ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவங்களுக்கு வந்து அவார்ட் பண்ணப்படுது. இந்த பர்டிகுலர் ஆர்பிட்ரேட்டர் இஷ்யூ வந்து கம்ப்ளீட் பண்ணுறார், favouring to the appellant. September இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் முன்னாடி இவங்க வந்து டைரக்ஷன் பெறுறாங்க to pay arbitrator fees. So notice of award filing. இந்த விஷயம் வந்து அங்கே இருக்க பார்ட்டிக்கு தெரியும். இந்த தேதியிலேயே அவங்களுக்கு வந்து இந்த அவார்டை வந்து நம்ம ஃபீஸை வந்து பே பண்ணணும், இதுதான் வந்து ப்ராசஸ், இதற்கு என்னென்னலாம் தேவையோ இந்த வழக்குக்கான டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துட்றாங்க. பட் அஃபிஷியல் நோட்டீஸ் அவங்களுக்கு நவம்பர் பதினெட்டாம் தேதி தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு மாதம் தள்ளி தான் அந்த நோட்டீஸ் வந்து கிடைக்குது. இப்போ கொஷின் என்னன்னா, உங்களுக்கு நோன் டேட் தெரிஞ்ச date September, but official confirmation date November. இப்போ எந்த டேட்லேருந்து உங்களுக்கு இந்த டெட்லைன் வந்து கிராஸ் ஆகும்? எக்ஸாம்பிள், நீங்கள் லோயர் கோர்ட்லேருந்து ஹையர் கோர்ட்டுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு லோயர் கோர்ட்டில், நீங்கள் அப்பீல் போகணும். வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அந்த அப்பீலை வந்து எக்ஸாம்பிள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறீங்க. அப்போ தேர்ட்டி டேஸ்க்குள்ளே பண்ணணும். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து ஹை கோர்ட் நைன்ட்டி டேஸ் வரைக்கும் டைம் இருக்குது. அப்போது இங்கே வந்து தேர்ட்டி டேஸ் டைம் இருக்குன்னு சொன்னால் எந்த டேட்லேருந்து அந்த டெட்லைன் நம்ம அப்பீல் வந்து போகணும்? ஸோ அதுதான் கொஷின். ஸோ பார்ட்டி என்ன நினச்சிருக்காங்க, நமக்கு கிடைச்ச அஃபிஷியல் நோட்டீஸ்க்கு அப்புறம் தான் தேர்ட்டி டேஸ் வந்து கணக்கு. எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ நவம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் தேர்ட்டி டேஸில் அவங்க ஃபைல் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. பட் இப்போ கொஷின் என்னென்னா, இந்த ரெண்டு டேட்டில் எதை வந்து நம்ம டெட்லைன் டேட்டா, அதாவது ஸ்டார்டிங் டெட்லைன் டேட்டை எதை வந்து நம்ம எடுத்துக்கணும்? So legal issue. இப்போது நான் சொன்னதான் இங்கே லீகல் இஷ்யூவாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. So does the limitation period for filing objection to the arbitrator awarded commence? எந்த டேட் எடுக்கணும்? நவம்பர் டேட் எடுக்கணுமா இல்லை செப்டம்பர் டேட் எடுக்கணுமான்றது தான் கொஷின். ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட observation, section fourteen subsection two of the Arbitration Act nineteen forty, formal notice is not mandatory to start the limitation period. Substantial awareness of the award filing is sufficient. So emphasis on awaiting procedural delays to uphold arbitration objective of expeditious resolution. So ரெண்டு விஷயம் வந்து நமக்கு கிளியராக வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, formal notice is not mandatory.
அப்படின்னா என்னென்னா, இங்கே ரெண்டு டேட்டு வந்து வந்திருக்கு. ஒன்று செப்டம்பர், இன்னொன்று வந்து November. So November is the official confirmation. So official confirmation தேவையில்லைன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. எப்போ உங்களுக்கு அவேர்னஸ் ஆஃப் the award, ஒரு அவார்டு நமக்கு கிடைச்சிருக்கு, நீதிமன்றம் முன்னாடியில் நிற்கிறோம், ஸோ ஒரு அவார்டு வந்து கொடுக்குறாங்க, அந்த தேதி உங்களுக்கு நாலேஜில் வந்த அந்த தேதியிலிருந்தே நீங்கள் அப்பீலுக்கான டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள், நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ணணும்னா அந்த டேட்லேருந்தே நீங்கள் வந்து உங்களோட கவுண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். So at last the decision is formal notice on November eighteen was deemed irrelevant. November eighteen கொடுத்துருக்க ஃபார்மல் நோட்டீஸ் தேவையில்லை. Appeal was allowed அந்த district judge what expedite pending application. So September இருபத்தி ஒன்றாம் தேதியே அவங்களோட பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதிலிருந்தே இவங்க அப்பீல் கணக்கை வந்து எடுத்துக்கணுன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட key highlight. So take away வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டேஷன் பீரியட் நம்ம கிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆர்பிட்ரேஷன் சம்மந்தப்பட்ட வழக்கில் சில பேர் வந்து ப்ராப்பரான டைம்குள்ளே அந்த அப்பீல் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ மற்ற வழக்குகள்லாம் கண்டோனேஷன் ஆஃப் டிலே ஃபைல் பண்ணுற மாதிரி இங்கேயும் வந்து பிரச்சனைகள் வரும், ஏன் வந்து அந்த டைமுக்குள்ளே பண்ணலைன்ட்டு. அப்போ ஒரு வழக்கில் அவார்டு உங்களுக்கு சாதகமாக வரல, அது நீங்கள் அப்பீல் பண்ண போறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எது வந்து நம்ம வழக்கோட டெட்லைன். அப்போ அந்த நாள்ல இருந்து எவ்வளோ நாளைக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணணும். ஏன்னா அந்த டேவை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் நம்ம வந்து கண்டனேஷன் ஃபைல் பண்ணி அதுக்கு ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எவிடன்ஸ் காமிச்சு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய டைம் எடுக்கும். ஸோ ப்ராப்பரான ஒரு டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல், so initial whenever the award is given the known date is important. அதுதான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி.